மகா பெரியவா சரணம். பரணீதரனுக்கு ஆர் கே நாராயணன் எழுதிய த கைடு என்ற நாவலை மொழிபெயர்த்ததற்காக சாகித்ய அகாடமி ஆயிரம் ரூபாய் பரிசளித்தது. அவர் பெரியவாளிடம் அபார பக்தி கொண்டவர். அப்போது சுவாமிகள் சென்னைக்கு வெளிப்புறத்தில் தங்கியிருந்தார். பெரியவாளுடைய ஜன்ம நட்சத்திரத்தன்று அவரை தரிசித்து ஒரு மலர் மாலையும் நூறு ரூபாய் பணமும் சமர்ப்பிக்க வேண்டும் என்று முடிவு செய்தார் பரணீதரன். முதல் நாளே மடத்துக்கு சென்று விஸ்வரூப தரிசனமும் செய்து கொள்ளலாம் என்று கிளம்பினார். இரவு பூஜையை முடித்துக்கொண்டு பத்து மணி சுமாருக்கு பெரியவா தன் அறைக்குள் சென்று விட்டிருந்தார். நேரே வெளியே ஒரு பவழமல்லி மரத்தின் அடியில் பரணீதரன் அமர்ந்தார். இரவெல்லாம் விழித்திருந்து விடியற்காலை தரிசனம் செய்ய துடித்தார். தான் தான் முதல் முதலாக அவருக்கு மாலை தர வேண்டும் என்று ஒரு ஆசை. இது மட்டும் நடந்துவிட்டால் எனக்கு பெரியவாளிடம் உள்ள பக்தி தூய்மையானது, சத்தியமானது என்று அர்த்தம். பெரியவா அருள் எனக்கு பூரணமாக இருக்கும் என்று நினைப்பேன் என்று தனக்குள்ளேயே அவர் ஒரு பரிசோதனைக்கு உட்பட தயார் செய்து கொண்டார். அப்படி நடக்கவில்லை என்றால் அது எவ்வளவு பாதிக்கும் என்பதை எண்ணி பார்க்கவில்லை. இரவு முழுவதும் ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர என்று ஜபித்து கொண்டிருந்தார். ஒரு சின்ன சப்தம் கேட்டாலும் சுவாமிகள் விழித்து கொண்டு விட்டாரோ என்று ஓடி ஓடி போய் பார்த்து கொண்டிருந்தார். பொழுது புலர்ந்தது. வயதான ஒரு அம்மா பெரியவா அறையின் கதவுக்கு முன் போய் நின்று கொண்டாள். அவர்தான் வழக்கமா விஸ்வரூப தரிசனம் பார்த்ததும் கற்பூர ஆரத்தி எடுப்பவர். மெல்ல மெல்ல சில பெண்மணிகள் வந்து சேர்ந்து கதவை மறைத்தபடி நின்று கொண்டு பாட ஆரம்பித்தனர். அவர்களுக்கு பின்னாலே தான் பரணீதரன் நிற்க முடிந்தது. பெண்களை இடித்து தள்ளிக்கொண்டு முன்னேறுவது அவருக்கு பழக்கமில்லை. இரவு கண் விழித்ததும் பயனில்லாமல் போய்விடுமோ என்ற ஏக்கம் வந்தது. கதவு திறந்தது. ஒளி வீசும் முகத்துடன் பெரியவா காட்சி தந்தார். கற்பூர ஆரத்தியால் மேலும் ஒளி வீசியது. தான் நினைத்தபடி முதல் மாலையை தான் போட முடியாமல் போய்விட்டால்? இதே எண்ணம் பரணீதரனை நிலைகுலைய வைத்தது. அடுத்த நிமிடம் சுவாமிகள் கை நீண்டு கொண்டே வந்து ஒரு யானையின் துதிக்கை போலாகி எல்லா பெண்களையும் தாண்டி அவர் தட்டில் இருந்த மாலையை முதலில் எடுத்துக்கொண்டது. எல்லாரும் ஆச்சரியத்துடன் யார் அந்த அதிர்ஷ்டசாலி என்று திரும்பி பார்த்தனர். அப்போது கிடைத்த சிறிய வழியில் பரணீதரன் விடுவிடு என்று பெரியவா அருகிலேயே போய் அவர் பாதங்களில் கொண்டு வந்திருந்த நூற்றி ஓர் ரூபாய் நாணயங்களை அர்ப்பணித்து விட்டு மெய் சிலிர்த்து நின்றார். பெரியவா அவர் தந்த மாலையை தலைமேல் சாத்தி கொண்டு அனுகிரகம் செய்யவே காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கினார். என்னையே நினைத்து இரவு முழுவதும் காத்திருந்தாயே, உன்னை விட்டுவிடுவேனா என்று ஒரு அருட்பார்வை பார்த்தார் பெரியவா. எண்ணியதை எண்ணியவாறு எமக்கருளும் தெய்வம் என்று பரணீதரன் உள்ளம் துதிப்பாடியது. மகா பெரியவா சரணம். Subscribe செய்யாதவர்கள் Subscribe செய்யவும், மற்றவர்களுக்கும் பகிரவும். நன்றி.